மழை தொடங்கிய நொடியிலே காடு விழித்துக் கொண்டது. இந்த மூட்டம் ஒன்றை மறைக்கிற மாதிரி இருந்தது.
அது நதியின் இதயத் துடிப்பா?
அந்த ஒளி என் நெஞ்சில கூட ஓடியது. இது மனித முகமா, கல் முகமா? நதி ஒரு முகத்தை காத்திருக்குதா? அது என்னை பார்த்தது. அந்த நொடி காடு முழுக்க நடுங்கியது.
அது மறைஞ்சது. ஆனா மர்மம் மட்டும் மீஞ்சிட்டு போனது.
அடுத்த அத்தியாயத்தில் இந்த மர்மம் உயிரோட வரும்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.